தான் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் சேர்மன். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணம் கோண்டாவில் ஈழத்து தில்லையம்பதி அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்மாள் திருக்கோயிலாக நிற்கிறேன். அங்கே வந்து வைகாசி மகோற்சவ பெருவிழா வந்து சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்குது. அதே நேரத்தில் வந்து இங்கே புது திருமஞ்ச வெள்ளோட்டம் வந்து இடம்பெற்றிருந்தது. இன்றைக்கு சிறப்பாக வந்து தேருற்சவம் முடிவடைந்து நாளைக்கு தீர்த்தோற்சவம் இடம்பெற போது இந்த ஆலயம் சம்பந்தமான வரலாறை தான் இந்த வழிப்போக்கம் குறிப்பிட இருக்கும். இந்த ஊர் சம்பந்தமான வரலாறையும் குறிப்பிடத்தான் இருக்கும். உண்மையிலே நான் நிறைய வழிப்போக்கம் வந்து நிறைய ஆலயங்களில் செஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு ஆலயங்களும் தனித்துவமான அழகும், ஆன்மீகத்தில் எங்களுக்கு இன்பங்களை தரக்கூடியதும், மனதுக்கு அமைதியை தரக்கூடிய, அருளை தரக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த விதத்தில் இந்த ஆலயம் வந்து ஒரு தனிப்பட்ட அழகான ஆலயமாக தான் காணப்படுது. உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ புனிதமாக இருக்குது, அவ்வளோ சிறப்பாகவும் இருக்குது. அப்போ வாங்க நிகழ்ச்சியில் போய் இந்த ஆலயத்தை பார்ப்போம். ஓகே ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம் எங்களோட பார்வையாளருக்கு.
நான் பொன்னு சுந்தரலிங்கம், கோண்டா விஜய மத்திய கிராம சங்கத்து இதே பகுதியை சேர்ந்த பிறப்பிடம் இதே இடம். நான் 1939ஆம் ஆண்டு பங்குனி மாதம் தமிழுக்கு 29ஆம் தேதி, இங்கிலீஷ் ஆங்கிலத்துக்கு 11/4/1939ஆம் ஆண்டு பிறந்தேன்.
நீங்கள் 1939ஆம் ஆண்டு பிறந்தீங்களா?
ஆம்.
இப்போ உங்களை எத்தனை வயசு?
இப்போ எனக்கு 87 வயசு.
ஓகே, உங்களோட 87 வயசில் உங்களோட கோண்டால் கிராமத்தில் முந்தி உங்களோட கிராமம் எப்படி இருந்தது?
ஐயா, இந்த கிராமத்தில் இதில் ஒரு சுண்ணாம்பு சூளை இருந்தது. இங்கெல்லாம் பனை மரங்களும் படரி கொட்டுகளும் நாலா பக்கமும் இருந்தது. இந்த கோயிலில் வந்தால் முகப்ப தெரியாது. ஏனென்றால் நாலு பக்கம் பின்னுக்கு ஒரு சூளை இருந்தது, முன்னுக்கும் ரெண்டு சூளை இருந்தது, சுகமண்டலமாக இருந்தது. நான் இந்த கடையில் 1946ஆம் ஆண்டில் காலப்பூசை பார்க்கறதுக்காக வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் போவேன். அப்போ இதிலிருந்து இந்த கிராமத்தை பற்றி தான் அன்றிலிருந்து சிந்திச்சு கொண்டு இருக்கிறேன். அதில் படியில் சின்ன தம்பி ஐயாத்து அவர்கள் கடையில் இருந்து யோசிப்பேன். அந்த நேரம் சபாபதி மார்க்கண்ட இந்த பூசகர் காலையில் வருவார் 6:30 மணிக்கு கூடையில் பூவை பிடிங்கொண்டு வந்து இங்கே தண்ணி வசதி ஒன்றும் கிடையாது. இங்கால ஊமகிணறு, அங்கால சரவணையப்பா இந்த கிணறு ரெண்டு இடத்துல ரெண்டத்தான் ஒரு இடத்துல போய் ஒரு குடம் தண்ணி அள்ளிக்கொண்டு வச்சு கோயிலுக்கு பூஜாய் போட்டு காமணத்தியால் சென்று விடுவார்.
ஐயா, இப்போ உங்களோட வயசுக்கும் அனுபவத்துக்கும் இப்போ சிலாக்கள் வந்து குறிப்பிட்ட வந்து முந்தைய மாதிரி ஆலயங்கள் வந்து இயங்குறையில இளைஞர்களுக்கு பக்தி இல்லைன்னு சொல்லலாம். அதெல்லாம் உண்மையா? முந்தைய
அது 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 உண்மைதான்.
இளைஞரோட பேர் கலைஞர் பக்தி குறைவு அப்படியா?
இல்லை இல்லை, அந்த காலத்தில் பக்தியாக வழிபடுறாங்க. சமயத்தில் நான் நிர்வாகத்தை அமைச்ச பிறகு என்னோட சேர்ந்து இளைஞர்கள் இப்போ இருக்கிறது பார்க்க கூடுதலான ஒத்துழைப்பு வழங்கினார்கள்.
ஓகே, இந்த ஆலயத்தை பற்றி வரலாறு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுவீங்களா?
1855ஆம் ஆண்டு வேலன்றவர் இந்த ஆலயத்தில் கல் வச்சு ஒரு மாமர நிழலில் பூஜை செய்து வந்தவர். அந்த காலத்திலிருந்து நான் 46ஆம் ஆண்டிலிருந்து இந்த கிராமத்திலிருந்து காலையில் பூவை கொண்டு வந்து பூஜை முடிபட நின்றுட்டு அது பிறகுதான் பள்ளிக்கூடம் போய் செல்வேன். நான் ஒரு உரும்பிராய் இந்து கல்லூரி மாணவனாக படிக்கிறேன். காலையும் பின்னேரம் கோயிலுக்கு வந்து செல்வது வழக்கம். அதே நேரம் சதா இந்த கோயிலை பற்றி இந்த கிராமத்தை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருந்தேன்.
அப்போ இந்த ஆலயத்தின் வளர்ச்சி, இந்த ஊருண்ட வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இருந்த நிறைய பேர் இருந்திருப்பினோம். அதில் உங்களோட பங்களிப்பு எப்படி இருந்தது
நான் அந்த காலத்தில் பக்கம் 1959ஆம் ஆண்டுலேருந்து செயலாளராக இருந்தேன் இந்த ஆலயத்தில்.
அந்த ஆலயத்தில்? ஓகே,
1960 மத்திய கிராம சங்கத்தை உருவாக்கினது. ஆனால் இங்கே இடமில்லாத காரணத்தால் அருகில் இருக்கிற ஞான பைரவர் ஆலயத்தில் முன்றலில் பிஎன்ஆ பொன்னுத்து அவர்களும் இருந்தது. டிஆர் யாழ் மாவட்ட அப்போ டிஆர் தான் சொல்கிறது. அந்த நேரம் எய்யாண்டு இல்லை. அவர் தலைமையில் ஒரு கூட்டம் கூட்டினாங்கள். மத்திய கிராம சங்கத்தை அங்குராப்பணம் செய்தாங்க. அந்த கூட்டத்தில் நான் செயலாளராகவும் பிஎன்ஆ பொன்னுத்து அவர்கள் தலைவராகவும் தெரிவு செய்யப்படுறாங்க.
இப்போ வந்து ஒரு கருத்துக்கள் இருக்கு, எங்களோட கலாச்சாரங்கள் அழியுது, யாழ்ப்பாணத்தின் வாழ்வியல் வந்து மாறுது, அது உண்மையா?
அது உண்மைதான். அந்த கலாச்சாரம் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் நிர்வாகத்தை அமைச்சு கோயிலை துவங்கணுன்னா எல்லோரும் கோயிலுக்கு வந்து ஆசார சீலராக வழிபட தொடங்கினார். பூசை வழிபாடுகளும் காலமையும் பின்னர் தான் பூசை நடக்கும். சபாபதி மார்க்கண்ட ஐயர், அது பிறகு மகன் சாவதி என்று அழைக்கப்படும் ரத்னசபாபதி குருக்களும் வருவார். ஆகவே அது நீண்ட காலம் தொடர இல்லை. அது பிறகு சைவ முறைப்படி மறைந்த பிஎன் தம்பி அவர்கள், அவர் மகன் ஸ்ரீதரன், அவர் போன்ற ராசமணி போன்றவர்கள் பூசை கிளாக்கர்னு சொல்கிறது அங்கே பின்வீதியில் இருக்கிறவர் மறைந்து போனார். அவரும் பூஜை செய்து வந்து சைவ முறைப்படி தான் பூஜை செய்து கொண்டு வந்தாங்க.
ஓகே, இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன, மகிமை என்ன?
மகிமை அவ கொஞ்சம் நல்ல சக்தி வாய்ந்தவன். ஆகவே நாங்கள் அந்த காலத்தை வேலண்டவருக்கும் முருகனண்டவரும் போய் கஸ்தூரியோட சிற்பங்களை மூலஸ்தான விக்கிரகம், அந்த விக்கிரகத்தை பெற போன பொழுது இவர்கள் எங்களை வடிவம் நடத்த மாட்டோம் என்று செங்கடனை பூ முட்டை தட்டி போட்டு அதை வச்சு வழிபட சொல்லி கொடுத்தது. அதை வச்சு வழிபட்டவை. அது குறிப்பாக 1962ஆம் ஆண்டு தான் ராமகிருஷ்ணா என்ற ஒரு ஆரியார் கஸ்தூரியாவில் இருக்கிறார். அவரை கூட்டி வந்து காட்டின பிறகு அவர் சொன்னார், நீங்கள் ஒழுங்காக செய்ய மாட்டீங்கன்னு செங்கோல் பூ மட்டும் தள்ளி போட்டு உங்களுக்கு தந்தது. அது தெரியாத பழைய ஆட்கள் விளங்காத காரணத்தால் அவர்கள் மிருக பலி 1961ஆம் ஆண்டு வரையும் கொடுத்து வந்தார். 61ஆம் ஆண்டு கடைசியாக நடைபெற்ற வேள்வியில் 3 கத்திகள் முறிந்து விட்டன. அதோடு நான் பார்த்தேன் அம்பாள் இதை விரும்புகிறதுக்காக 1961ஆம் ஆண்டோட இந்த மிருக பலியை நிப்பாட்டி அவன் அனுமதி கேட்டு நிப்பாட்டி போட்டு பாலஸ்தான் 62ஆம் ஆண்டு பாலஸ்தானம் செய்து அதை பிறகு இந்த கோயிலை கட்டுறதுக்கு ஏற்ற ஒழுங்குகளை அங்குராப்பணம் செய்து ஏற்ற ஒழுங்குகளை செய்தார். அது அந்த ராமேஸ்வரம் வந்து செய்த காரணத்தினால் விக்கிரகம் மாற்றப்பட புதிய விக்கிரகம் எடுக்கும் வரையும் இக்கிராமத்தில் பரிசுகளையே தொடங்கவில்லை.
ஓகே, இந்த ஆலயத்தில் முன்னோக்கி இருக்க ஆலமரம் இருக்குத்தானே, அந்த
வாழமத்தில் ஒரு பொந்து அதை பார்த்தா நேரம் மூலஸ்தானம் தெரியும்.
அந்த ஆலமரம் அது எவ்வளோ காலம் அந்த ஆலமரம்
அது நீண்ட காலமாக எனக்கு தெரியக்கூடிய நாங்கள் பார்க்குற காலத்தில் இருந்தது. இப்போ அரசு ஒரு பகுதி இல்லை, ஆள் மட்டும்தான் இருக்குது. அது இந்த திறமான மகிமை அது குடமாதிரி அம்பிகைக்கு ஒரு விழாவாக கொடுத்து கொண்டு வர்றார்.
இப்போது இந்த கோபுரங்கள் எல்லாம் கட்டப்பட்டது.
இந்த கோயிலும் 1962ஆம் ஆண்டு வாரசானம் செய்யப்பட்ட பிறகு நீண்ட காலமாக பல சீமெண்ட் கட்டடமாக கட்டி கட்டி இடிக்கிறதும் அப்படி நீண்ட காலமாக அது 3 முறை 4 முறை இடிச்சாச்சு. இடித்த பிறகுதான் பிறகு சிற்பாச்சாரியாரை கொண்டு புதிய விக்கிரகம் செய்கிறதுக்கு முன்னம் ஒரு திருப்பணி வேலைக்காக இந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்டு அவர்களை காட்டி அவர் சரியான ஒரு பிளான திட்டத்தை வகுத்து தான் பிறகு கட்டப்பட தொடங்குகிறார்.
நன்றி ஐயா, உங்கள் தகவலுக்கு நன்றி.
நன்றி.
வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிமுகங்களை பார்வையாளர்.
வணக்கம். நான் கோண்டாவில் ஈழத்து தில்லையம்பதி ஸ்ரீ சிவகாமி அம்மன் ஆலயத்தின் தற்போதைய பரிபாலன சபை தலைவர். எனது பெயர் சின்னத்தம்பி ஆனந்தராஜா. நான் பல்கலைக்கழகத்தில் வேலை செய்து ஓய்வு பெற்றிருக்கின்றேன். தற்போது இந்த சமூக பணி ஈடுபட்டிருக்கின்றேன். நான் மத்திய கிராம அபிவிருத்தி சங்கம், மத்திய சனசமூகம், புலம்பெயர் ஒன்றியம் போன்றவற்றில் ஒரு தலைவராக இருப்பதோடு அந்த கடமைகளையும் சீராக செய்து வருகிறேன் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே இப்போது எமது ஆலயத்திலே வைகாசி மாத மகோத்சவ பெருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த ஆலயத்தின் சிறப்புகள் பல இருக்கின்றன. அதாவது அம்பாளின் புதுமைகள் உட்பட நிறைய புதுமைகள் இருக்கின்றன. இங்கே நாம் கண்கூடாகவும் செவிப்புலன்கள் ஊடாகவும் கேட்டவற்றை உங்கள் முன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். DANTV மூலம் இந்த ஒளிபரப்பு செய்யப்படுகின்றது. எமது ஆலயத்தின் பெருமைகள் பல இருக்கின்றன. ஈழத்து தில்லையம்பதி என்ற பெயர் அண்மை காலத்தில் வந்தாலும்
ஏன் அந்த பெயர் வந்தது?
நாம் இந்த ஆலயம் முன்பு பேச்சியம்மன் என்று அழைக்கப்பட்ட போது 2022ஆம் ஆண்டிலே இங்கே ஈழத்து தில்லையம்பதி என்ற பெயர் இங்கே வைக்கப்பட்டது. ஈழத்திலே சக்தி ஆலயங்களிலே இதுவும் ஒரு பிரபலியம் பெற்ற ஆலயமாக விளங்குகின்றது. ஏனெனில் இந்தியா பக்தி பாடகர்களான சவுந்தரராஜன், சீர்காழி சிவசிதம்பரம், சவுந்தரராயனின் மகன் செல்வகுமார் போன்ற பல பாடகர்கள் இவ்வாலயத்தை பற்றி புகழ்ந்து பாடியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இது ஈழத்திலே சிறந்த ஆலயமாக விளங்குவதை நாம் கண்கூடாக அறிய கிடக்கின்றது.
ஓகே, உங்கள் இந்த ஊர்லேயும் நிறைய சமூக பணிகள் ஈடுபடியா உங்களோட ஊரை பற்றி ஒரு சில தகவல்கள்.
நாம் யாழ்ப்பாணத்தின் வடபகுதியிலே யாழ்ப்பாணத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தள்ளி கோண்டாவில் என்றும் ஒரு பெரிய கிராமத்திலே இவ்வாலயம் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இவ்வாலயத்தை அண்டி மத்திய சனசமூலிகம், மத்திய கிராம அபிவிருத்தி சங்கம், ஞானவைரவர் ஆலயம் போன்ற பல ஆலயங்கள் ஊரை சுற்றி இருக்கின்றன. நடுவே அம்மன் ஆலயம் அமைந்திருப்பதால் இது மிக பிரசித்தி பெற்ற ஆலயமாக இருக்கின்றது. இங்கே புதுமை என்னென்றால் ஆலரசு அமைந்து அந்த பொந்து நூடே அம்பாளின் தரிசனத்தை நேர காணக்கூடியதாக இருக்கின்றது. இது பெரிய பெரிய ஆக்கள் எல்லாம் இங்கே வந்து பார்த்திருக்கின்றார்கள். மகோத்சவத்தின் 5வது நாள் அரச மரத்திலே அம்மனின் உருவம் தோன்றி பக்தர்களுக்கெல்லாம் காட்சி அளித்ததை பல பக்தர்கள் தமது செல்போன் ஊடாக பதிவு செய்து அவற்றை ஒளிபரப்பியிருந்தார்கள். இதுவும் இங்கே நடந்த புதுமைகளில் ஒன்று.
இப்போ அண்மை காலத்தில் இடம்பெற்றதா?
இந்த 5ஆம் திருவிழா என்று நடந்த ஒரு சம்பவம். நீங்கள் அந்த வீடியோ இதுகளை நீங்கள் பார்க்கலாம்.
எங்கே இந்த ஆலமரத்துலையா?
ஆலமரத்தின் மேல் கிளையிலே அந்த உருவம் எல்லா இடமும் போன் மூலம் பரவி இருக்கின்றது.
இப்போ இங்கே ஒரு கிருஷ்ணர் ஆலயமும் இருக்கலாம் உங்களோட ஊர்.
எமது ஊரை அண்டி ஒரு கிருஷ்ணர் ஆலயமும் மிக அருகில் இருக்கின்றது. வைரவர், கிருஷ்ணர், பிள்ளையார், முருகன், வைரவர் போன்ற ஆலயங்கள் இவ்வாலயத்தை சுற்றி இருக்கின்றன. சக்தி ஆலயமாக இது மட்டுமே இங்கே இருப்பதால் இதற்கு ஒரு பெரிய மகிமை உண்டு.
உண்மையிலேயே இவ்வளோ நேரத்தை ஒதுக்கிறேன், கோயில் திருவிழா நேரங்களில் தலைவராக இருந்த நேரத்தை ஒதுக்கிறது மிக்க நன்றி தகவலுக்கு.
இன்றைய நிகழ்விலே எமது ஆலயத்தை பற்றி புகழை பரப்புவதற்கு DANTV வழிப்போக்கர் நிகழ்விலே நாம் கலந்து கொண்டதை பற்றி பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றோம். DANTVக்கு எமது ஆலயத்தின் சார்பிலே நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
நன்றி.
பல்வேறு ஆலயங்களில் பல்வேறு அதிசயங்களை கேள்விப்பட்டிருப்போம், சில அதிசயங்கள் பார்த்தும் இருக்கலாம். உண்மையிலேயே இந்த ஆலயத்தில் கண்ணுக்கு நேரடியாக நான் கண்ட காட்சி வந்து அதிசயம் தான் உண்மையிலேயே. அதை பார்த்தோன்னா புல்லரிக்க வலிக்கிட்டது எனக்கு. அது என்ன காட்சின்னா, அந்த ஆலயத்துக்கு முன்னால் ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. அந்த ஆலமரத்தில் ஒரு கிளையில் வந்து அம்மாண்ட உருவம் வந்து தெரியுது. அது உண்மையிலே பார்க்கக்கூடிய மாதிரி தான். அது அதிசயம் தான். அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அந்த இடத்துல வந்து அந்த ஆலயத்தில் அந்த உருவம் வந்து இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆலமரம் இருக்குதானே, இந்த ஆலமரத்தில் அந்த அம்மன் திருவுருவம் தெரிய வலிக்கிறது இந்த வருடமா இல்லை முன்னரே தெரிய வலிக்கிறதா?
இல்லை, குறிப்பாக நாங்கள் சொல்கிறோம் என்றால் இந்த ஆலயத்தினூடாக ஏற்கனவே ஆலரசு இணைந்திருந்தது ஆலயத்துக்கு தலைவிருட்சமாக. அந்த ஆலரசின் பொந்தினூடாக அம்பிகையினுடைய ஆனந்த கலசத்தை காணக்கூடியதாக இருந்தது. இன்று 50வது மகோற்சவத்தின் 5ஆம் நாள் அம்பாள் திருமஞ்சத்தில் இருந்து பவனி வந்த பொழுது அவர் இறங்கி உள்ளுக்கு சென்ற பொழுது அடியவர்களால் ஆலமரத்தினுடைய உச்சியிலே நிமிர்ந்து பார்த்த பொழுது அன்னையினுடைய திருவுருவ காட்சி தென்பட்டது. அதன் பிற்பாடு இன்று வரையும் நாங்கள் அதை காணக்கூடியதாக இருக்கிறது. பெருமளவான பக்தர்கள் வந்து அவற்றை கண்டு தரிசனம் பெற்று செல்கின்றார்கள்.
இப்போ இந்த ஆலமர மரத்தின் அமைப்பு வந்து இவ்வாறாக இருந்ததா இல்லாட்டி ஆலமரம் மாற்றி வெட்டப்பட்ட அப்படி நடந்ததா இல்லாட்டி இதுதான் ஆலமரம் தான்?
ஆளும் அரசும் இணைந்தது, பெரிய ஒரு மரமாக இருந்தது, எங்களுக்கு தல விருட்சமாக இருந்தது. இப்பொழுது நாங்கள் அந்த அரச மரம், நாங்கள் அந்த திருவிழாவின் மகோற்சவ காலங்களிலே நாங்கள் அதை துப்புரவு செய்து குறைச்சு கொண்டு வருவோம் கிளைகள். அதன் பிற்பாடு அந்த அரச மரம் அதனுடைய ஆயுளை இழந்து விட்டது. இப்பொழுது ஆலமரம் தான் தன்னுடைய ஆயுளை பலப்படுத்தி வச்சு கொண்டிருக்கின்றது. தற்போது நாங்கள் எல்லாம் அந்த பெருவிருட்சமாக இருந்தது. நாங்கள் எல்லாம் அந்த கிளைகளை இறக்கி குறைச்சி இருந்தபடியால் தான் இன்றைக்கு இந்த சிறிய மரமாக காட்சி தருகின்றது. அந்த அம்பாள் உச்சியிலே இருந்து காட்சி தரும் பொழுது நாங்கள் எல்லாம் மெய்சிலுக்க வச்சிருக்கின்றாள் எங்களுடைய அன்னை சிவகாமி அம்பாள்.
உண்மையிலே உங்களோட 50வது மகோற்சவத்தில் இப்படி அதிசயம் நடக்கிறது உங்களுக்கு கிடைச்ச பெருமையும் அருளும் தான்.
உண்மைதான்.
இவ்வளோ தகவலை தந்ததுக்கு நன்றி. அதன் திருவிழா நேரங்களில் எங்களுக்கு தகவல்.
நாங்கள் இதை குறுகிய ஒரு சொட்டமாகத்தான் தந்திருக்கின்றோம். எமக்கு இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள் தெரிந்தவர்கள் எங்களுடைய முன்னோர்கள் இருக்கின்றார்கள். இதை முழுமையாக தருவார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் எங்களுடைய ஆலய வரலாறுகளை முழுமையாக தருகின்றோம்.
வணக்கம் ஐயா, உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம் பார்வையாளருக்கு.
நான் முதன் முதலாக மத்திய முன்னேற்ற சங்கத்தில் முதன் முதலாக 5 வருஷமாக தலைவராக கடமையாற்றி இருக்கிறேன். அடுத்ததாக பலநோக்குற்ற சங்கத்தில் தலைவராக கடமையாற்றி இருக்கிறேன். மற்றது கோவிலில் தலைவராக இருந்திருக்கிறேன் ஐயா. மற்றது கோவிலில் 5 வருஷம் தலைவராக இருந்திருக்கிறேன்.
எத்தனை வருடம் அந்த கோயிலில் தலைவர் இருந்தீங்க? ஓகே, வேறு என்ன செய்யப்பாடுகள் செஞ்சீங்க?
மற்றது கோவில் வேலையில் தாசோர வேலை வெளிநாடுகள் சென்று
ஓகே, அதுதான் நான் கேட்க நினைக்கிறேன். எப்படி இந்த ராசகோத நிதிகள் வந்து சேகரிச்சு நீங்கள்?
நான் வெளிநாடு போய் சென்று தான் ஆரம்பம் 2004 நான் லண்டன் முதன் முதலாக லண்டனுக்கு தான் போனேன். லண்டனில் போய் சிவலிங்கம் போவாண்டவர்கிட்ட போய் கேட்டால் அவர் 1 லட்சத்தை தர லண்டன்ல எல்லாரும் ஒரு 30 பேருக்கிட்ட எனக்கு காசு தந்தவர்கள். ஒரு நான் ஒரு அஞ்சியம் வேண்டவில்லை. அவர்கள் என்னென்னு சொன்னால், நான் கையில் கொண்டு வரைக்கும் அந்த காசை துவைத்தால் என்னெல்லாம் பொறுக்கும் என்று கோவில் நிர்வாகிடம்தான் அவர்கள் அந்த காசை அனுப்பினவர்கள். தேர் திருவிழா ஆண்டு 40-50 லட்சம் ரூபாய் காசு கிட்ட எங்களுக்கு நிதி சேர்த்தது.
ஓகே, உண்மையில நீங்கள் போய் நிதி சேகரிக்க உங்களோட உறவுல வந்து அதுக்கு ஆதரவு தந்து நீ தான்.
ஓ, பூரண ஆதரவு எல்லா நாடும், சுவிஸ், லண்டன், பிரான்ஸு எல்லா நாட்டிலையும் போய் எனக்கு எனது மக்கள் அங்கத்தே சிலவம் முழுக்க அவை தான் என்னை பார்த்தவை.
உண்மையிலே நீங்கள் அந்த ஆலயத்துக்கு பணி செய்தது உங்களோட தொண்டு வந்து ஒரு பக்கம் இருக்க, நீங்கள் எப்படி போய் செய்ய வந்து உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு உங்களோட?
எனக்கு ஒரு குறையும் இல்லை ஐயா. இந்த ஆலயத்துக்கு சுத்த விட முருகன் கோவில் கட்டி கொடுத்துருக்கிறேன், தேர்முட்டி கட்டி கொடுத்துருக்கிறேன், இந்த ஆலயத்துக்கு சுத்த வர விளக்கு செய்து கொடுத்துருக்கிறேன். இந்த ஆலயத்துக்கு மக்கள் அனைவரும் சிறப்பான முறையில் செய்திருக்கிறார்கள்.
எப்பவும் அந்த கடமை செய்ய வேணும் என்று எனக்கு ஒரு ஆசை. எங்களோட மக்கள் மேலும் மேலும் வருங்கால மக்கள் சிறப்பான முறையில் எல்லாரும் எனது பிள்ளைகள்.
இல்லை, உண்மையிலே உங்களை நேரான செய்த பெருமையாக இருக்குது. இந்த ஆலயத்தை நீங்கள் ஆற்றிய தொன்று, அதே நேரம் வந்து உங்களோட ஊர் மக்கள் அதுக்கு ஆற்றின பங்களிப்பு உண்மையிலேயே வாழ்த்தக்கூடிய, அதுக்கேற்ற வயசு எனக்கு இல்லாட்டியும் உண்மையிலே அதை பார்த்து பெருமைப்படக்கூடியமாக இருக்குது.
இன்றைக்கும் ஐயா இந்தியாவில இருந்து சுவாமி கொண்டு வர்றதுக்கு ஒரு மாட்டேன். நான் முன்னின்று என்னுடைய சொந்த காசுல வெளிநாடும் என்ற சொந்த காசு தான் போனேன். கோல் காசுல ஒரு 5 நான் இருக்கையில் அந்த தூரத்துக்கு நான் சிறப்பான முறையில் இந்த மக்களுக்கு செய்திருக்கேன். அந்த மக்களுக்கு தெரியும். நீங்களும் நல்ல முறையில் வாழ வேணும்னு தான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை, உங்களோட தொண்டு வந்து அளப்பெரிய அனைவருக்கும் இப்போதைக்கு தெரியாட்டியும் ஒரு காலப்பகுதியில் தெரிய வரும், தெரிய பெரைக்காது ஒரு வரலாறாக காணப்படும். உங்களோட தொன்றுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறவங்களுக்கு எனக்கு வயசு பத்தாட்டியும் உங்களோட தொன்று போற்றத்தகுந்த தொண்டா. நன்றி, எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்கு நன்றி.
வணக்கம்.
இன்று திங்கட்கிழமை ரத உற்சவம் இனிது நிறைவு முடிஞ்சிருக்கின்றது. அதேபோல் மறுநாள் தீர்த்தோற்சவம் இடம்பெறும் என்பதையும்.
ஓகே, இந்த வருடம் வந்து உங்களோட 50வது மகோற்சவம் இல்லை, அது சிறப்பாக இடம் பெற்ற
ஓமம் நல்ல சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
வெளிநாட்டு உறவுகள் வந்து சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்கின்றது.
ஓகே, நன்றி. இந்த 50வது வருட மகோற்சவம் இப்படி சிறப்பாக இடம் பெற்றதா?
வழமையை விட இம்முறை கோலாகலமாக 50வது பொன்விழா என்று கொண்டாடப்படுகிறது. அது ஒரு சிறப்பு அம்சமாகும். இதில் வெளிநாடுகளிலிருந்து நிறைய உறவினர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றது புலம்பெயர் நாடுகளிலிருந்து நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். இந்த முறை 50வது பொன்விழாவை காண்றதுக்கு, அம்பாளுடைய விழாவை காண்பதற்காக சகல நாடுகளிலிருந்து கனடா, ஜெர்மன், பிரான்ஸ், சுவிஸ் போன்ற நாடுகளிலிருந்து, ஜெர்மன் மற்றது இத்தாலி, நிறைய நாடுகளிலிருந்து நிறைய பேர் வந்து அம்பாளின் திருவிழாவை கண்டுகளிக்கிறதுக்கு வந்திருக்கிறார்கள். அதை விட இந்த முறை புதிதாக ஒரு மஞ்சம் செய்யப்பட்டு அது ஒரு சிறப்பு அம்சமாகும் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி. இப்போ இளைஞராக நீங்கள் வந்து இந்த 50வது மகோற்சவம் பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னென்னு சொன்னால், இவ்வளோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் திருவிழா தொடங்கி 50 வருஷத்தும் இதில் வந்து இந்த வருஷம் 50வது ஆண்டை பூர்த்தி செய்து மிகவும் சிறப்பான முறையில் கோலாகலமாக நடைபெற்று கொண்டிருக்குது. அதோட இந்தந்த தருணத்தில் நாங்கள் எங்கள்ட மூதாதையர்கள் தான் நன்றி சொல்லணும். என்னென்னு சொன்னால், அவங்க தான் இந்த கோயிலை வந்து வளர்த்து விட்டது. ஆனால் இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நன்றி சொல்லி, அதோட இந்த 50ஆம் மகோற்சவத்துக்காக புலம்பெயர் நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. வரலாற்றில் காணாத நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி சொல்லி, கோயில் இன்னும் இன்னும் வளர்ச்சி அடைகிறதுக்கு அவங்களோட சப்போர்ட், எல்லாரோட சப்போர்ட், எல்லாரோட சப்போர்ட்டும் தேவைன்னு சொல்லி.
உண்மையிலே அவைய இந்த வளர்ச்சிக்கு பங்களிப்பு செலுத்தி நீங்கள் கொண்டு செல்ல போகிற நீங்களானே நீங்கள் சிறப்பாக கொண்டு செல்லுங்க, இன்னும் சிறப்பாக அமையும்.
நிச்சயமா.
நன்றி.
இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த காலப்பகுதியில் நிறைய ஆலயங்களோட திருவிழாக்கள் வந்து இடம்பெற போகுது. அதில் நம்மளால் காண்பிக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களோட திருவிழா வந்து உங்களுக்கு கட்டாயம் காண்பிப்பேன். அதே நேரத்தில் 150 வழிப்போக்கன் இன்னும் சில சில வழிப்போக்கனில் 150 வழிப்போக்கன் அடைய போகிறேன். அதுக்கு காரணம் உங்களோட ஆதரவும் உங்களோட அன்பும் தான். என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் காண்பிப்பேன், காண்பிச்சுருக்கேன் நம்புகிறேன். இன்னொரு வழிப்போக்கனை உங்களை சந்திக்கும் வரை உங்களது விளைவது உங்கள் வழிப்போக்கன் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.